ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் லிஷாலினி. நாட்டுல பரபரப்பா பேசப்படுற விடயமும் நடந்து கொண்டிருக்கிற விடயமும் என்னன்னு பார்த்தா துப்பாக்கி சுட்டு சம்பவங்களுக்கும் பயங்கரவாத தடை சட்டத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்விதான். இலங்கையில ரீசெண்டா ஏழு மாதங்கள்ல எழுபத்தி நான்கு துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில நாற்பது பேர் பலியாகி இருக்கிறாங்க. இது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. அதை நீங்களும் பாக்குறீங்க, கேட்டு அறிஞ்சு கொள்றீங்க. தொடரா நடக்கிற சம்பவங்களினால மக்களிடையே துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் அமுலில் வைத்திருப்பதற்காகவே இடம்பெறுகிறது என்ற எண்ணங்கள் எழுந்திருக்கிறது. ஏன் இவையெல்லாம் நடக்கிறது? இதன் பின் காரணங்கள் இருக்கிறதா? வாங்க பார்க்கலாம். பயங்கரவாதம் என்றா என்ன? பொதுமக்களிடையே பயம், அச்சத்தை ஏற்படுத்துகிற வகையில நடத்தப்படுகிற அரசியல், மத, சமூக நோக்கங்களுக்கான தீவிரவாத வன்முறைகள் பயங்கரவாத செயல்கள் என அழைக்கப்படுகிறது. இதில் குண்டு வெடிப்புகள், மனித குண்டுகள், படுகொலைகள், முக்கிய இடங்கள் மீது தாக்குதல் போன்றவற்றை கூறலாம். பயங்கரவாத தடை சட்டம், ஆன்டி டெரரிசம் லா என்பது ஒரு நாட்டில் பயங்கரவாத செயல்கள் மற்றும் அதன் தொடர்புடைய நடவடிக்கைகளை தடுப்பதற்காக உருவாக்கப்படும் சட்டம்தான். இந்த சட்டம் வழியாக அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுக்க அனுமதி இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம், அதாவது Prevention of Terrorism Act nineteen seventy nine இலங்கைக்கு எப்படி வந்தது? இது நாட்டில் ஏற்பட்ட அரசியல், இன மற்றும் பாதுகாப்பு சிக்கலுடன் தொடர்புடையதுதான். இதன் வரலாறும் பின்னணியும் மிக முக்கியமான ஒன்று. அதனுடைய பின்னணியை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தமிழீழ விடுதலைக்காக சிறு சிறு கிளர்ச்சி திட்டங்கள் இடம்பெற்றன. இதனை எதிர்கொள்ளும் வகையில் ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசு பாதுகாப்பு பிரச்சனைகளை காரணமாக கூறி இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்றத்தில் இச்சட்டம் மூலம் முழுமையாக நிரந்தரமாக சட்டமாக மாற்றப்பட்டது. இந்த சட்டத்தை வைத்து என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். சந்தேகிக்கப்படும் நபரை நீதிமன்ற ஆணை இல்லாமல் கைது செய்து நீண்ட நாட்கள் சிறையில் வைக்க அனுமதிக்கிறது இந்த சட்டம். அதாவது சந்தேக நபரை வழக்கமான குற்றச்சாட்டுகளின்றி பதினெட்டு மாதங்கள் வரை தடுத்து வைக்க முடியும். கைதானவரை நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்வதற்கு முன்பாகவே வலுவான விசாரணையை நடத்த இந்த சட்டம் அனுமதிக்கிறது. புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கைது செய்யலாம். அதாவது ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் தீவிரவாத சந்தேகம் என்ற பெயரில் கைது செய்ய முடியும். ஒரு அமைப்பை தீவிரவாத அமைப்பாக அறிவித்து அதன் செயற்பாடுகளை தடை செய்ய முடியும். இவ்வாறான செயற்பாடுகளை இந்த பிடிஏயின் மூலம் செயற்படுத்த முடியும். இப்பொழுது ஏன் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடக்கிறது? பயங்கரவாத தடை சட்டம் பெரும்பாலும் தமிழ் மக்களை இலக்காக கொண்டு பயன்படுத்தப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஈழ போருக்கு பிறகும் இந்த சட்டம் சாதாரண அரசியல் வேட்பாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் மீது தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இது ஒரு பொதுவான குற்றச்சாட்டுக்கான சட்டம் போல மாறிவிட்டதாகவும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஐநா, ஐரோப்பிய ஒன்றியம், இந்தியா போன்றவை இலங்கை மீது பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்ற வேண்டிய அழுத்தத்தையும் கொடுத்து வருகிறது. இந்த சட்டம் யார் மீது அதிகம் பயன்படுத்தப்பட்டது என்று பார்க்கலாம். தமிழ் மக்கள், மாணவர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரை ஏற்பட்ட இலங்கை உள்நாட்டு யுத்த காலத்தில் பயங்கரவாத தடை சட்டம் தமிழ் மக்களுக்கு எதிராக வலுவாக பயன்படுத்தப்பட்டது. ஈழ விடுதலை புலிகள் உட்பட பல அமைப்புகளை அரசு தீவிரவாத அமைப்புகள் என பிரித்தது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான விமர்சனங்களை பார்க்கலாம். மனித உரிமை மீறல்கள், நீதிமன்றம் இல்லாத கைது, முறையீட்டு உரிமை இல்லாமை, வற்புறுத்தல் மூலம் கையெழுத்து வாங்கல் போன்றவற்றை சொல்லலாம். அடுத்து மொழி, இன அடிப்படையில் வழிகாட்டல், அதாவது தமிழர்கள் டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக இலக்கு செய்யப்பட்டனர். சர்வதேச அழுத்தம், ஐநா, ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்டவை இந்த சட்டத்தை திருத்தம் செய்ய அல்லது ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கையும் விடுத்தன. P T A என்பது, அதாவது பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு பாதுகாப்பு சட்டமாக தொடங்கப்பட்டாலும் அதன் பயன்பாடு பெரும்பாலும் அரசியல் எதிரிகள் மற்றும் இனக்குழுக்களை ஒடுக்க பயன்படுத்தப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இன்று அது முக்கிய மனித உரிமை விவாதமாக, அதோடு அரசியல் சீர்திருத்த கோரிக்கையின் மையமாகவும் மாறியிருக்கிறது. இலங்கையில் நடைபெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டிய தேவைக்கும் ஒரு வகையில் தொடர்பு இருக்கிறது தான். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கான காரணங்களை பார்க்கலாம். முதலில் எடுத்துக்கொண்டால் கும்பல் வன்முறைகள் மற்றும் போதைப் பொருள் வட்டார சண்டைகள், அடுத்து சட்ட அமுலாக்கத்தில் உள்ள குறைபாடுகள், அடுத்து சில அரசியல் ஆதரவுடன் செயல்படும் குற்றவாளிகள், போலீசாரின் திடீர் அதிரடி இல்லாத நிலை. இவ்வாறான காரணத்தால் நாட்டில் பாதுகாப்பும் அமைதியும் இல்லை என்றும் இதனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது கடினம், அதனை அமுலில் இருந்தால்தான் சரி என்ற நிலைப்பாட்டை கொண்டு வருவதற்காகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகிறது என எம்மையும் ஒருபுறம் சிந்திக்கதான் வைக்கிறது. இதன் உண்மைத்தன்மை என்னவென்றுதான் தெரியவில்லை. போராட்டங்களின் பிற்பாடே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் அதிகம் பதிவாகி இருக்கிறது. இலங்கையினுடைய பயங்கரவாத தடை சட்ட நிலவரம் தான் என்ன? இலங்கை அரசாங்கம் கூறுகிறது, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோமானால் அதற்கு பதிலாக இன்னும் ஒரு எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று. பிறகு அந்த சட்டம் மூலமாக கொண்டு வந்து எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கைவிடப்பட்ட கதைதான் நாம் அறிந்ததொன்று. இலங்கை அரசாங்கம் கூறுகிறது, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோமானால் அதற்கு பதிலாக இன்னும் ஒரு எதிர்ப்பு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று. அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டம் தேவை என்பதற்காக புதிய சட்டத்தை கையாள வேண்டும் என கூறுகின்றனர். ஆனால் அதே நேரத்தில் இலங்கையை எடுத்து பார்த்தால் ஏற்கனவே இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டம் அல்லாத ஏனைய சட்டங்களே போதுமான காரணங்களை கொண்டிருப்பதால் வேறாக பயங்கரவாத தடை சட்டம் தேவையில்லை என சமூக ஆர்வலர்கள் கூறுகிறார்கள்.
ஐக்கிய நாடுகள் சர்வதேச சட்டங்களை உருவாக்குவார்கள். அதில் ஐசிசிபிஆர் என காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் பயங்கரவாத சட்டமும் உருவாக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக சிறுவர் சமவாயங்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் சட்டங்களை இலங்கை ஒரு உறுப்புரிமை நாடு என்ற வகையில் அதனை பின்பற்ற வேண்டும். உறுப்புரிமை நாடு என்ற வகையில் அதன் கோட்பாடுகளை, சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறுகிறார்கள். ஆனால் அதே ஐக்கிய நாட்டு சபை பயங்கரவாத சட்டத்தை கட்டுப்படுத்த இல்லாதொழிக்கவும் சட்டங்களை இயற்றியுள்ளனர். இதனை வைத்து பார்க்கும் போது ஏனைய சட்டங்களை மாத்திரம் உள்வாங்க பயங்கரவாத சட்டத்தை மாத்திரம் கேள்விக்கு உட்படுத்துவது தொடர்பாக வாதி பிரதிவாதங்களும் எழுந்துதான் காணப்படுகிறது. இதனை செயற்பாட்டு ரீதியாக பார்க்க வேண்டும். பயங்கரவாதம் என்பது நாடு கடந்த பாரிய அச்சுறுத்தல். இதனை கையாள்வதற்கு சட்டம் ஒன்று தேவை என்பதை ஐக்கிய நாடுகள் சபையே கொண்டிருக்கிறது. உறுப்புரிமை நாடுகளுக்கும் சட்டத்தை ஏற்கவும் பொறிமுறைகளை பின்பற்றவும் கட்டுப்பாடுகள் காணப்படுகிறது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரப்பூர்வமான சட்டம் தேவைப்படுகிறது. இலங்கை அரசாங்கம் இந்த சட்டத்தை நீக்கினாலும் ஏதாவது ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வரத்தான் போகிறார்கள். தற்போதைய அரசாங்கம் நீதி அமைச்சரின் கீழ் குழு ஒன்றை உருவாக்கி மக்கள் கருத்தறியும் செயற்பாடுகளையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். சர்வதேச மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைய அரசாங்கத்தை பொறுப்பு கூற செய்யவும் விழிப்படையவும் வைக்க வேண்டும் என்பதை தன்னுடைய கருத்தாக இருக்கலாம் என பல சமூக ஆர்வலர்கள் கூறியிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க பதவி ஏற்றதன் பின் ஜனாதிபதி செயலக சட்ட பணிப்பாளர் கூறியதாவது, பயங்கரவாத தடை சட்டம் பிழையான சட்டம் இல்லை, அது சரியான முறையில் பாவிக்கப்பட்டால் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். நாங்கள் அவ்வாறு துஷ்பிரயோகம் செய்ய மாட்டோம், சரியாக பயன்படுத்துவோம் என கூறியிருந்தார். அதனால் இந்த சட்டத்தை பார்த்து அஞ்ச வேண்டியது இல்லை என கூறினார். இருப்பினும் அப்பட்டமான பல கைதுகள் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் தமிழ் முஸ்லிம் சமூகம் கடந்த காலங்களில் பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறது. பொறுப்பற்ற விளக்கமற்ற கருத்துகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உள்ளூர் பொறிமுறைகளுக்கு ஏற்றவாறு சர்வதேச மனித உரிமைகளுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் ஒரு சட்டம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப் போகிறதா அரசாங்கம், அல்லது என்ன தீர்மானம் தான் வழங்கப் போகிறது? பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான போராட்டங்களுக்கும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது போன்ற இன்னும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லிஷாலினி.